<laughs> இப்போ இங்கே என்ன காம்படிஷன் நடக்க போகுதுன்னா மியூசிக்கல் சேர் தான் நடக்க போகுது. எல்லாரும் கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஏம்மா பெரிய பொண்ண, நான் இங்கே இடம் போட்டு போயிருக்கேன். என் இடத்துல நீ எப்படி நிற்கலாம்? போனா அந்த தொக்கா.
இங்கே என்ன உன் பேர் எழுதி ஒட்டி வச்சிருக்கா என்ன? உன் இடம் என் இடம்னு சொல்லிட்டு இருக்கா. போயா, சரியான லோலாக்கி பூச்சி அவனாகிறான்.
என்ன அங்கே சத்தம்? இது மாதிரி கத்திட்டே இருந்தீங்கன்னா மியூசிக்கல் சேர் கேன்சல் பண்ணிடுவேன் நான் ப்ரோக்ராமே.
ஏமா நீ தான் ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும், அப்போதான் எனக்கு பெரிய பொண்ணு நிறைய மரியாதை கிடைக்கும்.
ஏ ஓமா, நீ தான் ஜெயிக்கணும், அப்பதான் எனக்கு சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு மரியாதை கிடைக்கும்.
ஏ பிங்கி, நீ தான் ஜெயிக்கணும், அப்போதான் எனக்கு மரியாதை கிடைக்கும்.
ஏ சின்னு, நீ தான் ஜெயிக்கணும்.
ஆ, இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களாம் வந்து நில்லுங்க, கேமை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏ சூப்பர் சூப்பர். நான் இது மாதிரி நடந்துக்கிட்டே இருப்பேன். நான் எப்போ ஸ்டாப் பண்ணுறேனோ அப்போ நீங்கள் உக்காந்துக்கணும் எல்லாரும் சேரில். இதுதான் ஒரு கேமோட ரூல், நம்ம ரூல். பார்க்கலாம் யார் ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஏ பிங்கி, தள்ளாத பிங்கி. ஏய் சின்னு அவுட். சின்னு இப்போ வெளியில் போயிடணும்.
என் மானத்தை வாங்கிட்டியடா. சரி, நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்து நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் விடு.
இன்னும் த்ரீ பார்ட்டிசிபேட் இருக்காங்க. நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு ரெடி ஆகுங்க, எழுந்துருங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ வந்து யார் அவுட் ஆனதுன்னா, ஐயோ அவங்க பேர் மறந்துட்டேனே நான். என்னங்க அவங்க பேர்? ஆ, பிங்கி. பிங்கி அவுட் ஆயிட்டாங்க. ஆ, இதெல்லாம் போங்காட்டம். திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து வைங்க. நீங்கள் என்னை பார்த்து ஸ்டாப் பண்ணிட்டீங்க கரெக்டாக. இல்லை இல்லை, நான் அவுட் இல்லை, ஃபர்ஸ்ட்லேருந்து வைங்க இந்த கேமு. அம்மா என்னை ஏமாத்திட்டாங்கம்மா, பாருங்கம்மா.
இல்லைடா பிங்கி, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் விட்றா பிங்கி, எதுக்கெல்லாம் அழுவக்கூடாதுடா.
ஆ இப்போ ரெண்டு பார்ட்டிசிபேட் இருக்காங்க. நெக்ஸ்ட் ரவுண்ட் எல்லாரும் ஒரு முறை கை தட்டுங்க பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேருக்கு. இப்போ இந்த இடத்துல ஒரு டேபிளை போடுங்க. இப்போ கேமை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாம் ரெடி ஆகிடுங்க.
ஹேமா ஹேமா ஹேமா, ஹோமா ஹோமா ஹோமா.
ஆ இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹோமா, உன்னை நான் தோக்கடிக்கிறேன் பாரு. ஆ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய பொண்ணோட பொண்ணு ஏமாதா ஜெயிச்சிருக்காங்க. அம்மா, நான் செகண்ட் வந்துட்டேம்மா. சார் பார்த்துக்கலாம் விடு, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் விடு. என்ன ஜெயிச்சிட்டா, என்ன ஜெயிச்சிட்டா, என்ன ஜெயிச்சிட்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் தான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருக்குன்னா பெரிய பொண்ணோட பொண்ணு ஹேமாக்கு தான். பெரிய பொண்ணையும் இங்கே வர சொல்லி கூப்பிட்றேன் நான். இந்தாங்க first prize bat ball. Thank you sir. Second prize யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோமாக்கு தான். இந்தாம்மா காஃபி டம்ளர். அம்மா அம்மா, நான் கேட்ட மாதிரி காஃபி டம்ளர் வந்திருக்குதுமா, சூப்பர்மா. ஏமா விட எனக்கு தான் நல்ல பிரைஸ் கிடைச்சிருக்குமா. யோமா, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவங்க மனசு கஷ்டப்படும்ல. கிடைச்சதை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். ஓகேம்மா, சாரிம்மா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக்கல் சேர் கேம் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பாய்.